தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு செல்வாக்கு இருக்குது. உலகத்தில் இருக்கிற எல்லா சினிமாக்காரங்களுக்கும் கண்டிப்பாக தலைவரையும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தலைவரோட புகழ் அந்தளவுக்கு பரவி கிடக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டுலேயே ஹாலிவுட்டுக்கு போய் நடித்த முதல் இந்திய நடிகர் வந்து தலைவர் Rajinikanth அவர்கள் தான். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஹாலிவுட் இயக்குநர்களுக்கு தலைவரை தெரியாமல் இருக்குமா என்ன? அவெஞ்சர்ஸ் இயக்குனரான ஜோருசா வந்து ஒரு இன்டர்வியூவில் பேசும்போது ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அதாவது நீங்கள் வந்து சல்மானையும் பார்த்துருக்கீங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களையும் பார்த்துருக்கீங்க, அவங்க ரெண்டு பேருக்கும் அவெஞ்சர்ஸில் கேரக்டர் கொடுக்கணும் அப்படின்னா எந்தெந்த கேரக்டர் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது சல்மானுக்கு வந்து ஹல்க் கேரக்டரும் தலைவர் Rajinikanth அவர்களுக்கு வந்து அயன்மேன் கேரக்டரும் கொடுக்குறேன் அப்படின்ட்டு நம்ம ஜோருசா வந்து சொல்லியிருந்தார்.
Salman as the Hulk, uh, Rajinikanth as the uh, as Iron Man.
தலைவரோட செல்வாக்கு அந்தளவுக்கு உலகம் முழுவதும் பரவி கிடக்கு. ஆனால் இங்கே ஒரு சிலர் தமிழ்நாடு தாண்டுனா யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் கூட நாங்கள் தலைவரை முந்திட்டோம் அப்படின்னு ஆட்களை வச்சு பேச வைக்கிறாங்க. இது என்ன டிசைன்னே தெரில.